எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி போட்டி ஃபகரோடையில் சகல நிலையில் உயிருக்கு உதவுதல் பற்றியும் இந்த உயிர்களுடைய 5 அவத்தைகள் பற்றியும் இங்கே வந்து சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். அதாவது இதுக்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பாலை பசும் பதத்தும் பாலனாம் அப்பதத்தும் நாளுக்கு நாள் சகல ஞானத்தும் மூழ்வித்து கொண்டு ஆள ஆள கருவி கொடுத்து ஒக்க நின்று பண்டாரி ஆனபடி போற்றி அப்படின்னு அந்த சகல நிலையில் உயிருக்கு உதவுதலை பற்றி பாட்டு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றமில்லாத இந்த கருப்பையில் இருக்கும் காலமாகிய மிகச்சிறிய பருவத்திலும் கருவிலிருந்து வெளிவந்த பின்புள்ள அந்த குழந்தை பருவத்திலும் உதவியதோடு அமையாமல், நம்ம குற்றமில்லாத அந்த கருப்பையில் இருக்கக்கூடிய காலம் மிகச்சிறிய காலம், ஒரு 10 மாதம் அப்படி இல்லையா, அந்த பருவத்திலையும் கருவிலேருந்து வெளிவந்த பிறகு இந்த குழந்தை பருவம் அதுலேயும் உதவியதோடு அமையாமல், அது மட்டும் உதவாமல் வாலிப பருவத்தும் வயோதிக பருவத்தும் ஆகிய எல்லா காலங்களிலும் இறைவன் உயிருக்கு பேருதவி புரிந்து வருகின்றான் அப்படின்னு. ஸோ நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா காலங்களிலும் எல்லா நிலைகளிலும் அவன்தான் நமக்கு பேருதவி புரிந்து வர்றான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவ்வாறு உடம்போடு கூடியிருத்தலாகிய சகல அவத்தையில் உயிரை நிறுத்தி கலாதி ஞானத்திலே வைத்து ஆளும் பொருட்டு அவ்வுயிர் அறிந்து பயன்படுவதற்காக 36 தத்துவங்களையும் அதற்கு கொடுத்து தானும் உயிரோடு உடனாய் நின்று பேருபகாரம் செய்பவன் ஆகியுள்ள சிவபெருமானது பேரருள் நம்மையெல்லாம் காத்து அருள்வதாக. அப்போ இந்த மாதிரி உடம்போடு கூடி இந்த உயிருக்கு ஒரு உடம்பை கொடுக்குறாரு. அப்போ இந்த ஒரு பிறவியை கொடுக்குறாரு இல்லையா, அது சகல அவத்தை. அப்போ அந்த சகல அவத்தையில் உயிரை நிறுத்தி இந்த கலாதி ஞானத்தில் வச்சு ஆடும் பொருட்டு அந்த உயிரை வந்து அறிந்து பயன்படுவதற்காக இந்த 36 தத்துவங்களையும் நமக்கு கொடுத்து தானும் உயிரோடு உடனாக நிற்கிறாரு. உயிரோடு உடனாக நின்று அந்த பேர் உபகாரத்தை செய்யக்கூடிய அந்த சிவபெருமானது பேரருள் நம்மை எல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சகல அவத்தை அப்படிங்கிறது இந்த 36 தத்துவங்களோடு கூடி வாழும் நிலை. இப்போ நம்ம சகல நிலையில் இருக்கோம் இல்லையா, 36 தத்துவங்களோடு கூடி வாழக்கூடிய நிலை தான் சகல அவத்தை. கலாதி ஞானம் அப்படின்னா அந்த கலை முதலிய தத்துவ கட்டங்களுடைய துணை கொண்டு உயிர் அறியும் அறிவு. அந்த நமக்கு வந்து முன்னாடி பார்த்துருக்கோம், அதில் வந்து வித்யா தத்துவங்கள் அப்படிலாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ கலை முதலிய தத்துவ கூட்டங்களுடைய துணை கொண்டு தான் இந்த உயிர் வந்து அறியும் அறிவு அதை வந்து குறிக்குது. அப்போ அந்த உயிர்களுக்கு இந்த அறிவை வந்து விளங்க செய்யணும், அறியாமையை நீக்கணும். அதுக்காக தான் இந்த தத்துவங்களையெல்லாம் அவர் வந்து கொடுத்து நம்மளை வந்து அந்த ஒரு பிறவியை நமக்கு கொடுத்து, நாம் அது மட்டும் இல்லாமல் நம்மளோடய கூட நின்று இந்த உயிரோடு உடனாயே நின்று பேருபகாரம் செய்யக்கூடிய அந்த சிவபெருமானது பேரருள் நம்ம எல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு சகல நிலையில் உயிருக்கு உதவக்கூடிய விஷயத்தை சொல்கிறாங்க. அடுத்து வந்து 5 அவத்தைகளிலும் உயிருக்கு உதவக்கூடிய முறைமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ அதற்கான பாடல் வந்து, புன்புலால் போர்த்த புழுக்குரம்பை மாமனையில் அன்பு சேர்க்கின்றன கட்டு ஐந்து ஆக்கி முன்பு உள்ள உண்மை நிலைமை ஒரு கால் அகலாது திண்மை மலத்தால் சிறையாக்கி கண்மறைத்து மூல அருங்கட்டில் உயிர் மூடமாய் உள்கிடப்ப காலம் நியதி அதுகாட்டி மேல் ஓங்கும் உந்தி வியன்கட்டில் உயிர்கலை வித்தை அந்த அராகம் அவை முன்பு தந்த தொழில் அறிவு இச்சை துணையாக மானின் எழிலுடைய முக்குணமும் எய்தி மருளோடு மண்ணும் இதயத்தில் சித்தத்தால் கண்ட பொருள் இன்ன பொருள் என்று இயம்ப ஒண்ணா அந்நிலை போய் கண்ட வியன் கட்டில் கருவிகள் ஈரைந்து ஒழிய கொண்டு நியமித்து அற்றை நான் கொடுப்ப பண்டை இருவினையால் முன்புள்ள இன்ப துன்பங்கள் மருவும் வகை அங்கே மருவி உருடவுன் நின்று ஓங்கு நுதல் ஆய ஓலக்க மண்டபத்தில் போம்கருவி எல்லாம் புகுந்து ஈண்டி நீங்காத முன்னை மலத்து இருள் உள் மூடா வகை அகத்துள் துண்ணும் இருள் நீக்கும் சுடரே போல் அந்நிலையே சூக்கம் சுடர் உருவில் பெய்து தொழிற்கு உரியர் ஆக்கி பணித்த அறம் போற்றி அப்படின்னு அவங்க அதற்கான பாட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான தெளிவுரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பகுதியில் உயிர் நாள்தோறும் மாறி மாறி எய்தும் ஐவகை நிலைகள் இங்கு கூறப்படுது. சரிங்களா? அதாவது இந்த உயிரானது நாள்தோறும் மாறி மாறி எய்தும் ஐவகையான நிலைகள் கூறப்படுகின்றன. அவற்றை கீழிருந்து மேலே வரும் முறையை இங்கே வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே கீழிருந்து மேலே போகிறாங்க. சரிங்களா? கீழிருந்து மேலே வரும் முறையை இங்கே உணர்த்துறாங்க. அதாவது கீழேருந்து போகும்போது இந்த துரியாதீதம் அப்படிங்கிறது உயிர் படக்க நிலை. அப்படி கீழேருந்து மேலே போகிறாங்க. உயிர் படக்கம், பேருறக்கம், உறக்கம், கனவு, நனவு அப்படின்னு கீழேருந்து போகிறாங்க. அப்போது இந்த உயிருக்கு வந்து முதலில் கிடைக்கப்பெற்ற அந்த சகல நிலை முக்தி காலத்திற்கு இடையில சிறிதளவு பொழுதாவது உயிரை விட்டு நீங்காமல் இருக்கிறது. அந்த சகல நிலை முக்தி காலத்துக்கு இடையில சிறிதளவு கொஞ்சம் பொழுதாவது உயிரை விட்டு நீங்காமல் அது இருக்குது. அந்த சகல நிலை இழிவான அந்த இறைச்சியால் மூடப்பட்ட அந்த புழு நிறைந்த உடம்பு ஆகிய இந்த பெரிய வீட்டில் என்றும் நீங்காத இறை அருள் காரணமாக ஐந்து அவத்தைகள் ஏற்படுத்தப்பட்டு அமைந்துள்ளன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ உயிருக்கு முதல்ல கிடைக்கப்பெற்ற இந்த சகல நிலைங்கிறது இந்த முக்தி காலத்துக்கு இடையில கொஞ்சம் பொழுதாவது உயிரை விட்டு நீங்காமல் இருக்குது இந்த உடம்பு இல்லையா? அப்போ இந்த இழிவான அந்த இறைச்சியால் மூடப்பட்ட இந்த புழு நிறைஞ்ச உடம்பாகிய இந்த பெரிய வீட்டில் என்றும் நீங்காத அந்த இறை அருள் காரணமாக இந்த ஐந்து அவத்தைகள் இந்த இந்த ஐந்து அவத்தைகள் வந்து இந்த உயிருக்கு வந்து உதவக்கூடிய முறையில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இது வந்து உயிர் படக்கம் கீழேருந்து போகிறாங்க, அதாவது அதை துரியாதீதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அடுத்து உயிர் படக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்ப்போம். மூலாதாரமாகிய அரிய அறையில் ஆன்மாவை புருட தத்துவத்தோடு கூட்டி பிணைந்து பிற கருவிகளோடு கூடி விளங்காதபடி ஆன்ம அறிவை சுருக்குவதால் அவ்வான்மா மூல பிரகிருதியை தழுவிக்கொண்டு தமோகுணமயமாய் அந்த அறைக்குள் இருக்கிறது. அப்போ இந்த துரியாதீதம் அப்படிங்கிற அந்த அவத்தையில் மூலாதாரமாகிய அந்த அறையில், ஏன்னா அந்த துரியாதீதங்கிறது மூலாதாரத்தை குறிக்குது, அந்த இடத்துல ஆன்மாவை புருட தத்துவத்தோடு கூட்டி பிணைந்து மற்ற கருவிகள் எல்லாம் கூடி விளங்காதபடி அந்த ஆன்ம அறிவை சுருக்குது. மற்ற கருவிகள்லாம் கூடி இருந்துச்சுன்னா அறிவு வந்துடும். ஆனால் இந்த பிற கருவிகளோடு கூடி விளங்காதபடி இருக்கிறதுனால ஆன்ம அறிவை சுருக்கிறதுனால அவ்வான்மா மூல பிரகிருதியை வந்து தழுவி கொண்டு தமோ குணத்தில் இருக்குது, தமோ குணமயமாய் அந்த அறைக்குள் இருக்கிறது. அப்போது இந்த உயிர் அவிச்சை எனப்படும் அறியாமையை மட்டுமே நுகர்ந்து கொண்டு இருக்கும். அப்போ மூலாதாரத்தில் இந்த உயிரானது அறியாமையில தான் கிடக்குது, சரிங்களா? அப்போ வந்து அதுக்கு எந்த கருவிகளும் கூடி கொடுக்கல, அதில் கூடி பிணையலை, அது கூடி விளங்கலை, சரிங்களா? ஒன்லி புருட தத்துவத்தோடு ஆன்மாவை புருட தத்துவத்தோடு கூட்டி பிணைச்சு தான் அங்கே வந்து கிடக்குது, சரிங்களா? அப்போது இந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்நிலையில் வந்து உயிர் வந்து இளைப்பாறும் வரை இறைவன் வந்து காலத்தை நேதியினால் நிறுத்துகிறான். அப்போ அந்த நிலையில் உயிர் வந்து இளைப்பாறு, அந்த மூலாதாரத்தில் அது வந்து ஒன்றுமே அதை வந்து ஃபுல்லாக ஆணவ மலத்தில் வந்து அகப்பட்டு அறியாமையில் அது அப்படியே கிடக்குது. வேறு எந்த கருவிகளோடும் அது கூடலை, அதனால் அறிவு விளங்கப்பட முடியல, தமோ குணத்தில் அப்படியே கிடக்குது. அப்போ அந்த நிலையில் உயிர் இளைப்பாறட்டும்னு சொல்லி அதை இளைப்பாறுற வர இறைவன் காலத்தை நேதியினால் நிறுத்துகிறான். இப்போ அது எல்லாத்துக்குமே ஒரு காலம்னு வரணும், ஒரு தத்துவம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த காலம் வரும் வர நேதியினால் ஓகே இது இவ்வளோ நாளைக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நியதியே அங்கே இருக்குது. அதனால் அந்த காலத்தை நியதியினால் அங்கே போய் நிறுத்துறான், சரிங்களா? இது வந்து துரியாதீதம், அதாவது உயிர் படக்கம் அப்படிங்கிற அந்த அவத்தையே சொல்கிறாங்க. ரெண்டாவது துரியம், பேர் உறக்கம் அப்படிங்கிற அந்த அவத்தை. அடுத்து விளங்கும் இந்த நாபித்தானம். இப்போ நம்ம வந்து மூலாதாரம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த துரியம் அப்படிங்கிறது நாபித்தானம், இந்த தொப்புள் இருக்கிற இடத்துல நாபித்தானம் ஆகிய அந்த பெரிய அறையில் உயிரை பிராணவாயுவுடன் புருட தத்துவத்தோடு கூட்டி சேர்த்து வைக்கிறான். இப்போ முதல் இது அந்த உயிர் துரியாதீதம் அல்லது உயிர் படக்க நிலையில் புருட தத்துவம் மட்டும் இருந்தது. இப்போ இங்கே துரியத்தில் பிராணவாயுவை அதோடு சேர்க்குறான், சரிங்களா? புருட தத்துவத்தோடு பிராணவாயுடன் கூட்டி சேர்த்து வைக்கிறான். இறைவன் வந்து அந்த இடத்துல கலை வித்தை அராகம் ஆகிய மூன்று தத்துவங்களால் முறையே உயிரினுடைய செயல், அறிவு, விருப்பம் ஆகிய மூன்றையும் எழுப்பி உயிருக்கு துணையாக. அப்போ இந்த இடத்துல முதல்ல வந்து அந்த ஒரு மூல பிரகிருதியோட மட்டுமே தழுவி இருந்ததுனால அது தமோ குணத்தில் இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து அந்த அந்த இடத்துல வந்து ஒரு அறியாமையில் கிடக்குது. இப்போ அப்போ அந்த இறைவன் வந்து காலம் நியதிங்கிறத மட்டும் அங்கே நிறுத்தி வச்சுருக்கான், அந்த தத்துவத்தை அங்கே நிறுத்தி வச்சுருக்கான். இப்போ வந்து துரியம் அப்படிங்கிற அந்த நிலைக்கு வரும்போது இறைவன் கலை வித்தை அராங்க இதெல்லாமே வித்யா தத்துவத்தில் வரும். சரிங்களா? அல்லது அஸ்தமயா தத்துவம்னு சொல்லுவாங்க, அதில் இருக்குது. நம்ம உண்மை விளக்கத்தில் பார்த்துருப்போம். ஸோ அந்த இடத்துல கலை வித்தை அராகம் ஆகிய மூன்று தத்துவங்களால் முறையே உயிரினுடைய செயல், அறிவு, விருப்பம் ஆகிய மூன்றையும் எழுப்பி உயிருக்கு துணையாக அந்த பிரகிருதி மாயையில் உண்டான அழகு பொருந்திய சாத்வீக ராசத தாமதம் என்னும் முக்குணங்களையும் சேர்த்து இறைவன் அமைக்கிறான். அப்போ இந்த இடத்துல மூன்று குணங்களையும் சேர்த்து அவன் அமைக்கிறான். சரிங்களா? மூன்று குணத்தையும் சேர்த்துட்டான். ஏன்னா இந்த இடத்துல வந்து கலை வித்தை அராங்கிற மூன்று தத்துவங்களால் முறையே உயிரினுடைய செயல், அறிவு, விருப்பம் இந்த மூணையும் எழுப்பி உயிருக்கு துணையாக இந்த மூன்று குணங்களையும் சேர்த்து இறைவன் இந்த இடத்துல அமைக்கிறான். சரிங்களா? அப்போ இந்த நாபித்தானம் தொப்புள் பகுதியில் இந்த நாபித்தானத்தில் பெரிய அறையில் இந்த உயிரை பிராணவாயுவோட, அதாவது உயிரை பிராணவாயுவுடன் புருட தத்துவத்தோடும் கூட்டி சேர்த்து வைக்கிறான். அப்போ இந்த ரெண்டும் அங்கே சேர்ந்துருக்கு. அடுத்தது சுளுத்தி அப்படிங்கிற உறக்க நிலை. சரிங்களா? இப்போ மயக்கத்தோடு பொருந்திய இருதயமாகி இந்த அறையில் இப்போ வந்து இது எல்லாமே என்ன அப்படின்னா மூலாதார பகுதி, இந்த நாபித்தானம், அப்புறம் இந்த இருதயத்தானம், இதிலெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்தந்த இடத்துல அந்த ஆன்மா வந்து அறிவாக அது வந்து வெளிப்படும். சரிங்களா? அந்த அறிவு, இந்த ஆன்மாவானது ஓர் இடத்துக்காக போயிட்டு திரும்பி வருது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்தந்த இடங்களை அது வந்து வெளிப்படுது. சரிங்களா? அந்தந்த அவத்தைகள் வரும்போது அந்த இடத்துல அது வெளிப்படும், தன்னை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மாவானது தன்னை வெளிப்படுத்துது. சரிங்களா? இப்போ சுளுத்தின்னு வச்சுக்கோங்க, அந்த உறக்கம், அந்த சுளுத்திங்கிறது உறக்கம். அந்த நேரத்தில் இப்போ உறக்கம் மயக்கத்தோடு பொருந்திய அந்த இருதயமாகிய அந்த அறையில் புருடன் பிராணவாயு ஆகிய இரு தத்துவத்தோட சித்தம் என்னும் தத்துவத்தோடையும் கூட்டி அப்போது சித்தத்தால் கண்ட பொருள் இன்னது என்று சொல்ல மாட்டாத நிலையில உயிரை இருத்துறான் இறைவன். இப்போ நம்ம நல்லா உறங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காலையில் எழுந்துச்சி என்ன நடந்துன்னே இந்த படுத்தது தான் தெரியும், நான் காலையில் எந்திரிச்சு தான் எனக்கு தெரியும், என்ன ஒரு கனவும் வராது நமக்கு, வராதது நம்ம என்ன நடந்துன்னு தெரியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ வந்து சித்தங்கிற தத்துவத்தோடு அங்கே வந்து அவன் சேர்த்துருக்கான். எது? அந்த புருடன், அப்புறம் வந்து இந்த பிராணவாயு அப்படிங்கிற ரெண்டு தத்துவத்தோட சித்தத்தையும் வந்து சேர்த்துட்றான், கருவியை சேர்த்துட்றான். அப்போ அந்த சித்தத்தால் கண்ட பொருள் இன்னதுன்னு நம்மளால் சொல்ல முடியாத அந்த நிலையில் உயிரை இருத்துறான். அதனால தான் நம்ம கனவு வாங்க மாட்டோம், படுத்தது தான் தெரியும்ப்பா, காலையில் என்ன எந்திரிச்சதும் தெரியும், நல்ல தூக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அங்கே எதுவுமே அங்கே சித்தத்தில் பதியலை. சரிங்களா? அந்த நிலையில் நம்மளை நிறுத்துறான் இறைவன். சரி, அடுத்தது சொப்பனம். சொப்பனம் அப்படிங்கிறது கண்டத்தானம். நம்முடைய இந்த கழுத்து பகுதியில் அந்த ஆன்மா அப்போ வெளிப்படும் அந்த நேரத்தில், அந்த அவத்தையில் அல்லது கனவு நேரத்தில். அப்போ அந்த கண்டத்தானமாகிய இந்த பெரிய வீட்டில் புற இந்திரியங்களாகிய வாக்காதி ஐந்தும் சப்தாதி ஐந்தும் ஆகிய 10 கருவிகள் நீங்க, ஞானேந்திரியம் கண்மேந்திரியம். இப்போ கனவு வாங்கும்போது, தூக்கத்தில் கனவு வாங்கும்போது நம்மளுடைய இந்த ஃபிசிக்கல் பாடியில் இருக்கக்கூடிய ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் எதுவுமே அங்கே வந்து வேலை செய்யாது இல்லையா? அப்போ இந்த ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் இது எதுவுமே வந்து இந்த கருவிகள்லாம் நீங்கள் மற்ற 25 கருவிகளை கூட்டி, மற்ற 25 கருவிகளை கூட்டி முன்பு செய்த அந்த இரு வினைக்கு ஈடாக பாருங்க, மற்ற 25 கருவிகளை கூட்டி முன்பு செய்த இரு வினைக்கு ஈடாக முன்னே சாக்கரத்தில் இன்ப துன்பத்தை புசிப்பித்த, சாக்கரத்தில் வந்து இன்ப துன்பத்தை புசிப்பித்த முறைமை போல சொப்பனத்திலும் இரு வினை போகம் ஆகிய சுக துக்கங்களை தீர்மானித்து அவன் வந்து புசிப்பித்து அந்நிலையில் அப்பயன்களை உயிர் அனுபவிக்கும்படி இறைவன் அருளி செய்கிறான். அப்போ இங்கே இந்த கண்டத்தானம் ஆகிய இந்த ஹார்ட், இந்த கண்டம் நமக்கு சாரி இந்த கழுத்து பகுதியில் அதான் கண்டத்தானம். இந்த பெரிய வீட்டில் புற இந்திரியங்களாகிய ஞானேந்திரியமும் கண்மேந்திரியம் இந்த கருவிகள்லாம் வந்து நீங்கள் அது இருக்காது. மற்ற 25 கருவிகளை கூட்டி முன்பு செஞ்ச இருவினைக்கு ஈடாக முன்னே சாக்கரத்தில் இன்ப துன்பத்தை புசிப்பித்த முறைமை போலவே. இப்போ நம்ம சாக்கரம் அப்படிங்கும்போது நம்ம என்ன அப்படின்னா அது வந்து முதல்ல உள்ள நிலை. அதாவது இப்போ நம்ம விழிப்பு நிலையில் இருக்கோம்ல, அப்போ நம்ம வந்து என்னென்னலாம் நம்ம இந்த வினை இன்ப துன்பத்தை அனுபவிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு இல்லையா? அந்த முறைமை போல, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா சாக்கரத்தில் இன்ப துன்பத்தை புசிப்பித்த முறைமை போல சொப்பனத்திலும் இரு வினை போகமாகிய சுக துக்கங்களை தீர்மானித்து புசிப்பித்து அந்நிலையில் அப்பயன்களை உயிர் அனுபவிக்கும்படி இறைவன் அருளி செய்கிறான். அதாவது சில வினைகளை வந்து நாம் அந்த வினையினுடைய அந்த சுக துக்கங்களை நாம் இந்த மாதிரி விழிப்பு நிலையில் முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம வாழ்கிற நிலையிலையும் அனுபவிப்போம், இந்த கனவுலையும் அனுபவிப்போம். நாம் இப்போ சில கனவுகள் கண்டோம் எவ்வளோ தத்ரூபமாக நான் பயந்தே போனேன், அல்லது அந்த கனவுல பார்த்த கண்டு கனவுலேயே கவலைப்படுவோம், அல்லது நம்ம பயப்படுவோம், இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த கனவுலையும் நான் அப்போ என்ன சொல்கிறாங்க பாருங்கள், சாக்கரத்தில்னா அந்த அவத்தை அது பின்னாடி வருது. இந்த சாக்கரத்தில் மீன் இந்த விழிப்பு நிலையில் நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயம் அதுதான் சாக்கரம். அப்போ இந்த சாக்கரத்தில் இன்ப துன்பத்தை புசிப்பித்த முறைமை போல அதே மாதிரி சொப்பனத்திலும் இந்த இரு வினை போகமாகிய இந்த சுக துக்கங்களை தீர்மானித்து புசிப்பித்து அந்நிலையில் அப்பயன்களை உயிர் அனுபவிக்கும்படி இறைவன் அருளி செய்கிறான். கனவுலையும் நம்மளை இந்த சுக வினையினுடைய அந்த சுக துக்கங்களை இந்த பயன்களை நம்மளை வந்து கனவுலையும் அனுபவிக்க செய்கிறான் இறைவன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த கனவு அப்படின்னு வர்றது அது வந்து கனவுங்கிறது பொய்யோ அல்லது மனத்தினுடைய ஒரு நீ வந்து அதே நினச்சிட்டு இருந்திருப்ப அதனால தான் இந்த கனவுக்காங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ கனவை பற்றி ஒரு முழுமையான ஒரு முடிவுக்கு வந்து இப்பவும் வர முடியல, விஞ்ஞானிகளால் கூட கண்டுபிடிக்க முடியல. பட் நம்முடைய சைவசித்தாந்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, எப்படி அந்த நம்முடைய இந்த விழிப்பு நிலையிலே நம்ம எப்படி வந்து இன்ப துன்பங்களை நாம் வினை பயனாக இன்ப துன்பங்களெல்லாம் நம்ம வந்து அனுபவிக்கமோ அதே மாதிரி சொப்பனத்திலேயும் இந்த இருவினை போகமாகிய சுக துக்கங்களை நமக்கு தீர்மானித்து நமக்கு புசிப்பித்து அந்நிலையில் பயனை உயிர் அனுபவிக்கும்படி இறைவன் அருளி செய்கிறான்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கனவு மூலமும் நம்முடைய கர்மா கர்மாவினுடைய அந்த சுகதுக்கங்களை நாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு வந்து இதில் சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது சாக்கிரம். சாக்கிரங்கிறது இப்போ நனவு, விழிப்பு நிலையில் நம்ம இப்போ நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோமே, நம்ம முழிச்சிட்டு இருக்கிற நேரத்தில். ஸோ அழகு பொருந்தி விளங்குகின்ற நெத்தித்தானமாகிய அரசு அவை போன்ற அந்த அறையில் சொப்பனத்தில் தொழிற்படாமல் மடங்கி கிடந்த வாக்காதி சத்தாதி கருவிகள் 10 அப்போது தொழிற்பட்ட 25 கருவிகளையும் கூட்டி சாக்கிர அவத்தையில் 35 கருவிகளை தொழிற்படும்படி இறைவன் செய்கின்றான். அப்போ இந்த அழகு பொருந்தி விளங்குகின்ற நெற்றித்தானத்துக்கு இப்போ வந்துடும் சாக்கிர நேரத்தில். இப்போ நாம் வேலை செஞ்சிட்ருக்கோம், பகலில் நம்ம வந்து முடிச்சிட்ருக்கோம், முடிச்சிட்டு இருந்து நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம், எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்ல. இப்போ நம்மளுடைய இந்த உயிர் எங்கே விளங்கி நிற்கும்னா இந்த நெற்றித்தானத்தில் இந்த உயிர் வந்து தன்னை வெளிப்படுத்திகிட்டு இருக்கும். சரிங்களா? வெளிப்படும், அங்கே தான் வெளிப்படும். அப்போ ஒவ்வொரு அவத்தையிலையும் ஒவ்வொரு இடத்துல அது தன்னை வெளிப்படுத்துது. சரிங்களா? அப்படி தான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஒரு சகல நிலையில் அல்லது அந்த வெடிப்பு நிலையில் நமக்கு 35 கருவிகளையும் இறைவன் தத்துவங்களையும் கூட்டுறாரு. சரிங்களா? அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்நிலையில் என்றும் கெடாத துரியாதீத அவத்தையில் ஏற்பட்ட ஆணவமலத்தினுடைய மயக்கம் உயிரை கவராதபடி நாம் குடியிருக்கும் வீட்டில் இருக்கும் இருளை விளக்குகின்ற விளக்கு போல. அப்போ இந்த நம்மளுடைய இப்போ சகல நிலை அல்லது நாம் இப்போ இருக்கக்கூடிய விழிப்பு நிலை அப்படிங்கிறது இந்த அறியாமையாகி ஆணவ மலத்தை நீக்கக்கூடிய அல்லது ஆணவ மலமாகி இந்த அறியாமையை நீக்கக்கூடிய அந்த அதாவது மீன் இருளாகி இந்த அறியாமையை நீக்கக்கூடிய ஒரு ஒளி போல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டேஜை நம்ம விழிப்பு நிலையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொன்றுமே என்னது, இந்த ஆணவ மலத்தினுடைய மயக்கம் இந்த உயிரை கவராதபடி நாம் வந்து குடியிருக்க இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இருளை விளக்குகின்ற விளக்கு போல அந்த மாயை இப்போ நமக்கு அந்த விழிப்பு நிலை நமக்கு எல்லாம் கொடுத்துருக்குங்க. எல்லா தனு கரண போன போகம் கொடுத்துருக்கு, எல்லா கருவி கரணங்கள் 36 தத்துவங்கள் எல்லாம் கொடுத்துருக்கு. இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அந்த விழிப்பு நிலையில் நாம் யூஸ் பண்ணுறது இந்த ஒரு வீட்டினுடைய இருளை போக்கக்கூடிய விளக்கு போல. அப்போ அந்த மாயா கருவிகள் நமக்கு கொடுக்கப்பட்டது ஒரு சிறிய விளக்கு போல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா மூலாதாரத்தில் முழு அறியாமையில் அது இருந்தது. இப்போ நாம் விழிப்பாக இருக்கும்போது என்ன நமக்குள்ளே நடக்கக்கூடியதான் இந்த 5 அவத்தைகளும் நம்ம உயிருக்கு நடக்கக்கூடியது தான். அப்போ விழிப்பு நிலையில தான் ஒரு சின்ன அறிவு நமக்கு வந்து விளங்குது. சரிங்களா? ஒரு இருளை நீக்கக்கூடிய விளக்கு மாதிரி ஒரு சிறிய அறிவு நமக்கு வருது. தூக்கத்திலேயோ கனவுலேயோ பேருறக்கத்துலேயோ நமக்கு ஒன்றுமே தெரியல அந்த இடத்துல இல்லையா? அதை தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்நிலையில் என்றும் கெடாத துரியாதீத அவத்தையில் ஏற்பட்ட அந்த ஆணவ மலத்தினுடைய மயக்கம். ஏன்னா மூலாதாரத்தில் இருக்கும்போது முழு அந்த அறியாமையில் அல்லது ஆணவ மலத்தில் மயங்கி கிடக்கு உயிர். அந்த உயிரை வந்து கவராதபடி நாம் குடியிருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்கிக்கின்ற விளக்கு போல இந்த சாக்கிரம் நனவு அப்படிங்கிற அந்த நிலை இருக்குங்கிறாங்க. அப்போ சூக்குமை முதலிய 4 வாக்குகளையும் ஆன்ம அறிவில் கூட்டி ஆன்மாக்களை வெவ்வேறு தொழில்களில் வல்லவராகும்படி செய்து. இப்போ நம்ம 4 வகையான வாக்குகள் இருக்குது, அந்த நான் ஆடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்கள். ஸோ சூக்குமை முதலிய 4 வாக்குகள் நம்ம பேசுகிறது. ஆனால் எதுவுமே நம்ம பேசினா தானே எதையுமே கற்றுக்க முடியும், பேசினா தான் கேட்க முடியும், சொல்ல முடியும், எல்லாமே பண்ண முடியும், அதை கற்றுக்க முடியும். அப்போ சூக்குமை முதலிய 4 வாக்குகளை நமக்கு கொடுத்து ஆன்ம அறிவில் கூட்டி ஆன்மாக்களை வெவ்வேறு தொழில்களில் வல்லவராகும்படி செய்து அந்தந்த தொழில்களில் செலுத்துகின்ற சிவபெருமானது திருவருளாகிய அறம் எங்களையெல்லாம் காத்து அருள்வதாக. அந்த இடத்துல பெருநூல் சொன்ன அறத்திறனால் விளைவதாய் அப்படிங்கிற சிவபிரகாச தொடர் வந்து இங்கே நினைவு கூறத்தக்கதாக இருக்குது. ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள். இப்போ நாம தான் ஏதோ பிள்ளைகளுக்கு படிக்க வச்சோம், பிள்ளைகளுக்கு வேலை வாங்கி கொடுத்தோம், தொழிலை செய்து அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டோம். இறைவன் ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் தத்துவத்தை கொடுத்து நம்மளை இயக்கிட்டு இருக்காரு பாருங்கள். சூக்குமை முதலிய 4 வாக்குகளை கொடுத்து ஆன்ம அறிவில் நம்மளை கூட்டி ஆன்மாக்களை வெவ்வேறு தொழில்களில் வல்லவராகும்படி செய்து, அவர் தான் நம்மளை ஒவ்வொரு தொழிலையும் வல்லவராகும்படி செய்தார். அந்தந்த தொழில்களில் நம்மளை செலுத்துதார். இது எல்லாம் சிவபெருமானது திருவருள் அந்த ஆகிய அந்த அறம் எங்களை எல்லாம் காத்து அருள்வதாக. அப்போ 5 அவத்தைகளிலும் தொழில்படும் கருவிகளை பற்றிய விளக்கத்தை நம்ம வந்து அடுத்தடுத்து பின்னாடி வரக்கூடிய விஷயங்களை பார்க்கலாம். இது ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள். 5 அவத்தைகள்னு சொல்லி ஒரு ஆடியோ போட்டிருப்பேன். அப்போ ஒவ்வொரு அவத்தைகளையும் இத்தனை இத்தனை தத்துவங்கள் அல்லது கருவிகள் நமக்கு செயல்படுது அப்படிங்கிறதையும் நான் அதில் போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்கள் மாஸ்டர்ஸ். அப்போ இதுதான் வந்து அப்போ ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு அவத்தையிலையும் இறைவன் கூட தான் இருக்கான் நம்ம கூட பாருங்கள். அதுதான் அவங்க சொல்கிறாங்க. என்ன சொன்னாங்க? உயிருக்கு முதலில் கிடைக்கப்பெற்ற அந்த சகல நிலை முக்தி காலத்துக்கு இடையில சிறிதளவு பொழுதாவது உயிரை விட்டு நீங்காமல் இருக்குது. அந்த இழிவான இறைச்சியால் மூடப்பட்ட அந்த புழு நிறைந்த உடம்பாகி இந்த பெரிய வீட்டில் என்றும் நீங்காத இறையருள் காரணமாக இந்த 5 அவத்தைகள் ஏற்படுத்தப்பட்டு அமைந்துள்ளன அப்படின்னு இந்த 5 அவத்தைகளையும் கூட்டுறதும் அவன்தான். நமக்கு அறிவை விளங்க வைக்கணும், இந்த நம்முடைய ஆணவமாகிய இருளை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தத்துவங்களையும் கொடுத்து நமக்கு வாக்கை கொடுத்து தொழிலை கொடுத்து அதில் செலுத்தி அறிவை விளங்க வச்சு எல்லாமே செஞ்சு நீ எப்படியாவது நீ வெளியே வந்திருப்பா ஆணவ மடத்துலேருந்து அப்படின்னு நமக்கு எப்போவும் நம்மளுடைய உயிரோடு உயிராக இருந்து நமக்கு உதவி செய்கிறான் அப்படின்னு காட்டுறாங்க. அப்போ இந்த 36 தத்துவங்களையும் கொடுத்து என்ன சொல்கிறாங்க? உடம்போடு கூடியிருத்தலாகிய சகல அவத்தையில் உயிரை நிறுத்தி எல்லா தத்துவங்களையும் கொடுத்து தானும் உயிரோடு உடனாய் நின்று பேருபகாரம் செய்பவனாகியுள்ள சிவபெருமானது பேரருள் நம்மை எல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுவும் இந்த 5 அவத்தைகளும் உயிரினுடைய இந்த 5 அவத்தைகளுக்கும் உதவும்னு சிவபெருமான் தான். எதுக்காக? இதுவும் நம்மளுடைய அரிய அந்த ஆணவ மலத்தை நீக்கிறதுக்காகத்தான் இந்த அவத்தைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு உயிருக்கு அப்படிங்கிறதே அவங்க சொல்கிறாங்க. Okay masters, yes, thank you masters.